தீன்ச மனதையும் உடலையும் பாதுகாக்க. இதயத்தையும் உடலையும் பாதுகாப்பாக வைத்திருப்பது பெருமளவில் நமது வாழ்க்கை முறையைச் சார்ந்தது. அதாவது நமது உணவு, தூக்கம், உடல் சார்ந்த நடவடிக்கைகள், அன்றாடச் செயல்பாடுகள், பழக்க வழக்கங்கள் என பல அம்சங்களைப் பொறுத்தது. நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பவை: தண்ணீர் நிறைய குடியுங்கள். குறிப்பாக சுடுதண்ணீர் குடியுங்கள். இயற்கை உணவை, பழங்களை அதிகமாக எடுத்துக்கொண்டு பதப்படுத்தப்பட்ட உணவை தவிர்த்து விடுங்கள். தினமும் நடைபயிற்சி, உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டுக்கு கண்டிப்பாக நேரம் ஒதுக்குங்கள். ஒரு நாளைக்கு 10 நிமிடம் தனிமையில் அமைதியாக இருங்கள். குறைந்தது 7 மணி நேரம் தூங்குங்கள். எதிர்மறையான எண்ணங்களை எப்பொழுதும் மனதில் நினைக்காதீர்கள். உங்களால் முடிந்த அளவு வேலை செய்யுங்கள். அளவுக்கு மீறி எதையும் செய்யாதீர்கள். நீங்கள் விழித்திருக்கும் பொழுது எதிர்காலத்தைப் பற்றி நிறைய கனவு காணுங்கள். அது உங்கள் மனதைச் சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். அடுத்தவரை பார்த்து பொறாமை கொள்வது நேர விரயம். உங்களுக்கு தேவையானது உங்களிடம் உள்ளது. கடந்த காலத்தை மறக்க முயற்சி செய்யுங்கள். கடந்த காலம் உங்கள் நிகழ்காலத்தை சிதைத்துவிடும். வாழும் இது கூடிய காலத்தைந்தர் கூகி பேச்சோ நான் செடுக்கெதக்சேன் ஒன் சாவுதுக்கான் மனுஷன் கவனிக்க நேரம் ஒதுக்குங்கள். அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்களோ என்பதைப் பற்றி ஒருபோதும் கவலை கொள்ளாதீர்கள். உங்கள் மனதிற்கு எது சரி என்று படுகிறதோ அதை உடனே செய்யுங்கள். எந்தச் சூழ்நிலையும் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும் என்பதில் நம்பிக்கை வையுங்கள். வாழ்க்கை முறையில் தேவையான மாற்றங்களைச் செய்து கொண்டால் மனமும் உடலும் பாதுகாப்பாக அமையும். கவலையற்ற மனமே இதய ஆரோக்கியத்துக்கு மிகவும் அவசியமானது. மேலே கண்டுள்ளதை அவசியம் கடைப்பிடியுங்கள். கவலையற்ற வாழ்வை வாழுங்கள்.